மலைக்கு மேலே இருக்காங்க. ஆமாம் ஆமாம், வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு.
நீங்க இப்ப அம்மா, நீங்க இப்போ உள்ள போங்க. டீ ஆஃப் பண்ணியாச்சு.
அப்படியாடி? இப்போ மணி 6 ஆயிட்டு, நீங்கள் உள்ளே போங்க, படிக்க வாங்க.
நாங்களாம் போக முடியாது.
போக முடியாதா?
எங்கடா? எங்க?
அப்பா, மலைக்கு மேலேயா இருக்காங்க? கேட்டேன்னு சொல்லுங்கண்ணா. லைக் போடும், லைக்குக்காவது எஸ் ஆகுது. பசிக்குது, நிஜமாவே பசிக்குது. மணி 6 ஆயிட்டா ஆயிட்டு. போயிட்டு பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்போம். உருப்புடுற வழியை பார்ப்போம். எங்கள் சொந்தக்காரங்க மேலே இருக்காங்க சில பேர், சில பேர் இருக்காங்களா? என்னம்மா லைவ் காட்டுது சைனி? லைக் போட்டுங்களா ஏழுமலைண்ணா? லைக் போட்டிங்களா? லைவ் காமிக்காதா? இதில் காமிக்குது. போயிட்டு வரியா? போயிட்டு கட் பண்ணிக்கவா? எந்த டைமில் தான் நான் லைவ் போடுறதுன்னு எனக்கும் ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. சில பேர் கீழே விடுங்க சைனி, எல்லாம் ஒரு நாளைக்கு போகிறவங்க தான். ஆ, மலை மேலே எம்மா, நீ மலை மேலே சொன்னியா எது மேலே சொன்ன? இந்த நைட் டைமே கண்டினியூ பண்ணுமா? 9 மணிக்கா? பசங்களும் தூங்க மாட்டுது, எனக்கும் தூக்கம் கெடுது. 9 மணிக்கு என்ன அள்ளியா தள்ளுறாங்க சூப்பர் சாட்டு. லெஃப்டில் பூ போட்டால் நல்லா இருக்கா, ரைட்டில் பூ போட்டால் நல்லா இருக்கா? ஒரு அக்கா வருவாங்க, டெரன்ஸ் அக்கான்னு. parija parija அவங்க வாய்ஸ் மட்டும் தான் போடுவாங்க. சில parija மிஸ்டேக்காக இருக்கும். இந்த பூவை நீ லெஃப்டில் போடு, அந்த பூவை ரைட்டில் போடு அப்படின்ட்டு கமெண்ட் போடுவாங்க. வர்றதில்ல, ஃபோனில் பேசுகிறாங்க.
எப்போ லைவ் போட்டாலும் எனக்குன்னு சப்போர்ட் பண்ணுற நீங்கள் தான் வரீங்க. புதுசாக யாரும் வரா சப்ஸ்கிரைப் பண்ண? யாரும் வரல. பொழுது போனால் பல்லு வலிக்க ஆரம்பிக்குது அம்மா. மொபைல் சரியில்லை. இந்த மொபைல் உங்களை பார்த்தா குணாபுரம் எப்போ தான் ஃபுல் டைம் இருந்திருக்காரு. parija sister வணக்கம். வாங்க வணக்கம். ஸ்டிக்கரில் உங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கேன், போடுங்க கோவிந்த் ப்ரோ. டீ குடிச்சிட்டிங்களா? காஃபி குடிச்சிட்டிங்களா? குபேரன் தங்கச்சி மாதிரி இருக்கிறேண்ணா. என்னம்மா இப்படி சொன்ன? ஆறுமுக ஃப்ரெண்டு வணக்கம் சொல்லியிருக்காங்க. Govind bro hi Govind bro சொல்லியிருக்காங்க. சைனிமா அதனால மொபைல்
கிளாஸுக்கு வந்தாச்சு.
இப்போ போங்க, அவங்க படிக்க போகிறாங்க, நீங்கள் இப்போ விளாண்டுட்டு போங்க.
அவனும் தான் படிக்க வந்திருக்காங்க.
மயூரம் ஃப்ரெண்ட் வணக்கம். இந்த சைனி தங்கம் என்கிட்ட பேசவே இல்லை. நலம் நலம் சிஸ்டர். நன்றி கோவிந்த் ப்ரோ. நீங்கள் மார்னிங் நாங்கள் குக்கிங் பண்ணிட்டு இருக்கப்ப லைவ் பார்த்தேன், கமெண்ட்டு போட்டேன். ஆனால் நீங்கள் ரிப்ளை கொடுத்தீங்களா? சைலண்ட் லைவா அது? எனக்கு ஒன்றுமே சத்தம் கேட்கல.